வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி Naalayaudhayam சேனலில் வந்து Cat four two four B Poclain வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Cat four two four B Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடுவுகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Cat four two four B Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான டைமிங்கில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே நல்ல கண்டிஷனுங்க. பக்கெட்டு டீத்து எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடி கேபின் எல்லாமே அடிபாடு இல்லாமல் தரமான மெயின்டெனன்ஸில் வச்சுருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் மன்னார்குடி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த Cat four two four B Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.